அங்கே அவன் பிரச்சனை பண்றானா விட்டுரு, அவன் போயிட்டு. பாகிஸ்தான் படையெடுத்து வர்றானா நீ படைகளை இங்கிட்டு கொண்டு வந்து உள்ள வந்துரு, உள்ள ஓடி ஓடி ஓடி. அவன் படையெடுத்து வர்றான் சார், பரவாயில்ல நீ ஓடி வந்துரு, இங்கிட்டு வந்துரு. அவன் பிடிச்சா பிடிச்சிட்டு போறான். இப்படி இந்த நாட்டை காங்கிரஸ் ஆட்சி செய்ய நிலை மாறி இதையெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்டவர் அம்பேத்கர். இன்னைக்கு மாநில சுயாட்சி தீர்மானம் போடுறான்ல திமுக, எல்லாரும் ஏத்துக்கிறாங்க மாநில சுயாட்சி. மாநிலத்துக்கு அதிக அதிகாரமும் மத்திய அரசுக்கு குறைந்த அதிகாரம்ன்றதுதான் மாநில சுயாட்சி. மத்திய அரசாங்கம் ராணுவத்தை பாத்துக்கிறோம், மத்திய அரசாங்கம் வெளியுறவு கொள்கையெல்லாம் பாத்துக்கிறோம், மத்திய அரசாங்கம் இந்த டெலிபோனு போஸ்ட் ஆபீஸ் மட்டும், மற்ற எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் பாத்துக்கிறோம், எங்கள்கிட்ட போட்டு கொடுத்துரு. மாநிலங்களுக்கு கீழே இருக்கிற பஞ்சாயத்துக்கு இந்த திமுக காரன் எந்த அதிகாரம் தர மாட்டான். ஆனா மத்திய அரசு மட்டும் எங்களுக்கு அதிகாரம் கொடுமா? நீங்க பஞ்சாயத்துக்கு என்ன அதிகாரம் கொடுத்திருக்க? உண்மையிலேயே நீ அதிகார பரவல நம்பிக்கை உள்ள கட்சியா இருந்தா பஞ்சாயத்துகளுக்கு அதிக அதிகாரம் நீ கொடுத்திருக்கணும் இல்ல மாநிலம், அதை கொடுக்க மாட்டான், இறுக்கி படிச்சுக்குவான். ஆனா மாநில சுயாட்சி கொடு. வலிமையான மத்திய அரசு இருக்கக்கூடாதுன்றதாங்க மாநில சுயாட்சி. உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். ஆனால் மத்திய அரசு வலிமையாக இருக்கணும், மாநிலங்களை கட்டுக்குள் வைத்திருக்கணும், மாநில அரசை விட மத்திய அரசு மிக வலிமையா இருக்கணும் சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். மத்திய அரசு தான் வலிமை உள்ளது, மத்திய அரசுக்கு தான் அதிக அதிகாரம். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல கான்ஃபிளிக்ட் வந்தா மத்திய அரசு என்ன சொல்லுதோ அதுதான் சரி. கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, நான் சொல்லல, அம்பேத்கர் எழுதின கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு, அரசமைப்புல இருக்கு. அப்படி வலிமையான மத்திய அரசு வேணும்னு சொன்னாரா இல்லையா அம்பேத்கர்? பொது விவாதத்துக்கு தயாரா? திமுக இருந்து யாரா தயாரா? திருமாவளவன் அண்ணன் இருக்கார் தயாரா? ஸ்டாலின் தயாரா? பிஜேபியில இருந்து பொது விவாதம். எங்க சார்பா எங்க டாக்டர் பிரவீன்குமார் விவாதத்துக்கு வருவார். உங்க சார்பா யாராவது அனுப்புங்க, வாங்க பொது விவாதம் வச்சுக்கோ. இதே ஊர்ல இதே மேடையில வச்சுக்கோ. அம்பேத்கர் என்னெல்லாம் சொன்னாருன்னு நாங்க சொல்றோம், அம்பேத்கர் இதெல்லாம் சொல்லவில்லைன்னு நீங்க நிரூபிச்சிருங்க. முன்னூத்தி அறுபது கூடாதுன்றாருங்க பிஜேபியோட ஸ்டாண்டு. பொது சிவில் சட்டம் வரணுன்றாரு பிஜேபியோட ஸ்டாண்டு. பாகிஸ்தான் ஒரு நாடு பிரிஞ்சிருக்க கூடாது, இல்ல பிரி கேட்டவன் அங்க அனுப்புன்றாரு பிஜேபியோட ஸ்டாண்டு. காஷ்மீர் எப்படி இருக்கணும்ன்றாரு பிஜேபி ஸ்டாண்டு. நதிகளை இணைக்கணும்ன்றாரு பிஜேபியோட நிலைப்பாடு. இதெல்லாம் திருமாவளவன் படிச்ச அம்பேத்கர் புஸ்தகத்துல இதெல்லாம் இல்லை. அதான் பிரச்சனை. அண்ணன் ஒரு புஸ்தகம் படிச்சாரு, அந்த புத்தகத்துல இல்ல. நடுவுல சில பக்கத்தை காணோம். நடுவுல சில பக்கத்தை காணோம்னா பரவாயில்ல, அண்ணன் படிச்சதுல புத்தகத்தையே காணோம். அண்ணன் படிச்ச அம்பேத்கர் புஸ்தகம் அறிவாலயத்திலிருந்து பிரிண்ட் ஆகி வந்த புஸ்தகத்தை படிச்சுட்டார். என்னைக்கு உருப்படும் நாம? அறிவாலயத்திலிருந்து ஒரு புஸ்தகம் அடிச்சு அதுல அறிவு எப்படி இருக்கும்? நாம என்ன படிக்கணும்? அம்பேத்கர் எழுதுன ஒரிஜினலா படிக்கணும். நாம அறிவாலயத்திலிருந்து வந்த புஸ்தகத்தை படிச்சா எப்படி உருப்படுவோம்?
அதனால இந்த இந்த முழு விஷயத்தை நாம ஒட்டுமொத்தமாக ஒரு நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தால் தான் புரியும் தேசியம் என்றால் என்ன. அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு நாம என்னெல்லாம் பண்ணிருக்கோம். அண்ணல் அம்பேத்கருடைய வாழ்க்கையோட சம்பந்தப்பட்ட இடங்கள் ஐந்து. அவர் மத்திய பிரதேசத்துல பிறந்தார். மத்திய பிரதேசத்துல பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் பிறந்த இடத்தை, வீட்டை வாங்கி, பக்கத்தில் உள்ள இடத்தெல்லாம் சேர்த்து வாங்கி மிக விரிவாக அதை பெரிய ஒரு நினைவு மணிமண்டபமாக உருவாக்கிய தலைவர் அடல் பிகாரி வாஜ்பாய். பிஜேபி ஆட்சியில தான். காங்கிரஸ்காரன் எழுபது வருஷம் ஆட்சி பண்ணி கூட அம்பேத்கர் பிறந்த ஊர்ல அவருக்கு ஒரு நினைவு சின்னம் இருக்கணும்னு காங்கிரஸ் கட்சிக்காரன் நினைக்கவே இல்லை, நினைக்கவே இல்லை. அவருக்கு நினைவு சின்னமே இல்லை. வாஜ்பாய் வந்த பிறகுதான் அதை செஞ்சார். வாஜ்பாய் அதை செய்தார். நரேந்திர மோடி என்ன செய்தார்? தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும். இங்க தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி முப்பத்தி ரெண்டு அடி பாஞ்சிருக்கு. அவர் ஒரு இடத்துல நினைவு சின்னம் அமைச்சார் வாஜ்பாய். இவர் நான்கு இடங்களில் நினைவு சின்னம் அமைச்சிருக்கிறார் அம்பேத்கர். அம்பேத்கருக்கு பம்பாயில் அவர் வாழ்ந்த வீடு, நாக்பூர்ல அவர் புத்த மதத்துக்கு மாறின இடம், மோட்ச பூமின்னு சொல்ற இடம், டெல்லியில அவர் இருந்த வீடு, எல்லாவற்றையும் விட லண்டன்ல போய் அவர் தங்கி படிச்ச வீடு. இங்கிலாந்து அரசாங்கத்திடம் பேசி எங்கள் தலைவர் அம்பேத்கர் இங்க வந்து படிச்சாரு, இந்த வீட்டுல தான் தங்கி இருந்து படிச்சாரு, ஒரு ஹாஸ்டல் மாதிரியான வீடு, இந்த இடத்தை எங்களுக்கு தரணும்னு கேட்டு லண்டன்ல நினைவு சின்னம் வைக்கப்பட்டிருக்கிற அம்பேத்கருக்கு அதை செய்தவர் நரேந்திர மோடி. இன்னைக்கு லண்டனுக்கு போறவங்க எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் அந்த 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 நினைவிடத்துக்கு போறான், அம்பேத்கரை பத்தி தெரிஞ்சுக்கிறான். நீங்க டெல்லிக்கு போனீங்கன்னா ஜன்பத், இதுக்கெல்லாம் சேர்ந்து பஞ்ச தீர்த்தான்னு பேர் வச்சார் மோடி. ஐந்து இடங்களை நினைவு சின்னம். அம்பேத்கர் பிறந்த இடம், அம்பேத்கர் வாழ்ந்த இடம், அம்பேத்கர் படிச்ச இடம், அம்பேத்கர் மதம் மாறின இடம், புத்த மதத்துக்கு மாறின இடம், அம்பேத்கர் லண்டன்ல இருந்தார். அஞ்சு இடம் சேர்ந்து பஞ்ச தீர்த்தம் அப்படின்னு சொல்றார். பஞ்ச தீர்த்த யாத்திரை போங்க. ஒருத்தன் அம்பேத்கர் தொண்டனாக இருந்தால், அம்பேத்கரை பற்றி முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அம்பேத்கரது வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்வனாக இருந்தால் இந்த ஐந்து இடங்களையும் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு மோடி. இதை விட என்ன நம்ம அவருக்கு பெரிய புகழஞ்சலி செய்ய முடியும்? அது மாத்திரம் இல்லைங்க, ஜன்பத்னு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, பெரிய ரோடு இருக்கு டெல்லியில. அங்கதான் சோனியா காந்தி அம்மா இருக்காங்க, நம்பர் பத்து ஜன்பத். அங்கே போக வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அதுக்கு பக்கத்திலேயே அம்பேத்கருக்கு ஒரு பெரிய இன்டர்நேஷனல் சென்டர் வச்சிருக்கிறாரு மோடி. அம்பேத்கர் சர்வதேச மையம், இன்டர்நேஷனல் சென்டர். தயவு பண்ணி ஒவ்வொரு பிஜேபி தொண்டனும் போய் பார்க்க வேண்டிய இடம் டெல்லியில இருக்குன்னா அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டர் போய் பார்க்கணும்.
அங்கே நுழையும் போதே பெரிய வளாகம், இந்த ஊர இந்த ஊரளவு இருக்கும் அந்த வளாகமே. நுழைவாயில அம்பேத்கர் சிலை இருக்கு. எப்படி நம்ம ஊர்ல வச்சிருக்கிறோமோ இதே மாதிரி அம்பேத்கர் பேண்ட் சட்டை எல்லாம் போட்டு கோட்டெல்லாம் போட்டு ஒரு கான்ஸ்டிடியூஷன் புக் எல்லாம் வச்சு எல்லா ஊர்லயும் பொதுவா எப்படி வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி இருக்கு நுழைவாயில்ல. ஆனால் நீங்க அந்த சென்டருக்கு உள்ள போகணும். அந்த மைய அரங்கம் இருக்கு, பிரம்மாண்டமான அரங்கம் அது. அந்த மைய அரங்கமே இங்கிட்டும் அங்கிட்டுமா ஒரு நூறு நூத்தி ஐம்பது மீட்டர் இருக்கும் வச்சுக்க, இருநூறு மீட்டர் இருக்கும், அவ்வளவு பெருசு. அதுல நடுவுல பெரிய அம்பேத்கர் சிலை இருக்கு. அந்த அம்பேத்கர் சிலையை எப்படி வடிவமைக்க வேண்டும் என்று சொன்னவர் நரேந்திர மோடி. அந்த சிற்பியெல்லாம் அழைச்சு நீங்க இப்படித்தான் அம்பேத்கர் சிலை வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பெரிய சிலை அம்பேத்கர் சிலை. நம்ம போய் அவர் பக்கத்துல காலடி கால் மாட்டுல போய் நின்னோம்னா அவர் விரல் நகை மட்டுமே தெரியுது போட்டோ எடுத்தா. நம்ம முழு உயரமும் அந்த நகை அளவுக்கு தான் இருக்கு. அவ்வளவு பெரிய சிலை. அது மாத்திரமல்ல, நரேந்திர மோடி அடிக்கடி இங்க வருவார். சிலை வடிவமைக்கும் பணி எப்படி நடக்குதுன்னு பார்ப்பார். அவரே ஆலோசனை வழங்குவார். இவர் இப்படித்தான் இருக்கணும் இந்த சிலைன்னு சொல்லுவார். அந்த ஸ்தபதிகள்லாம் பிரதமர் என்ன சொல்றாரோ அப்படி செய்வாங்க. எல்லாம் செஞ்சு முடிச்சு பார்த்து அந்த சிலையை திறந்து வச்சா அம்பேத்கர் ஒரு நாற்காலியில கம்பீரமாக அமர்ந்து கால் மேல கால் போட்டு அமர்ந்த அம்பேத்கராக இருக்கிறார். கால் மேல கால் போட்டு உட்கார்றதுங்கிறது ஒரு செய்தி. Ambedkar is no more a Dalit leader. Ambedkar is no more a caste leader. Ambedkar என்பவர் ஏதோ ஒரு ஜாதிக்கு சொந்தமானவர் அல்ல. அம்பேத்கர் என்பவர் எங்கள் தேசத்தின் பெருமை. அதனால அப்படி கால் மேல கால் போட்டு இருக்கிறாரு. இது நரேந்திர மோடியே சொன்ன, நமது பிரதமரே சொன்ன யோசனை. அவர் கால் மேல கால் போட்டு வைங்க, கம்பீரமா வைங்க. வச்சிருக்காங்க அந்த சிலை, போய் பாருங்க. இல்ல கூகுள்ல தட்டி பாருங்க, யூடியூப்ல போய் அம்பேத்கர் இன்டர்நேஷனல் சென்டர் டெல்லி அப்படின்னு போடுங்க, முழு போட்டோ வீடியோ எல்லாமே வரும். இப்பவே போட்டு பார்த்தா கூட வரும். வருது. நான் நேர்ல போயிருக்கேன், அங்க நின்று போட்டோ எல்லாம் எடுத்திருக்கேன். எனக்கு சோசியல் மீடியாலாம் அதை பதிவிட்டிருக்கேன். அப்போ இப்படி நாம தலைவர்களை எல்லாம் தேடுகிறோம். தேசத்திற்காக ஒருத்தன் வாழ்ந்தான், தேசத்திற்காக உயிர் நீத்தான், இந்த மக்களுக்காகவே அவனது குரல் வாழ்க்கை முழுக்க இருந்தது. அவனது வியர்வையோ உழைப்போ ரத்தமோ அவனது மனசினுடைய எண்ண துடிப்போ இந்த நாட்டுக்காகவே வாழ்ந்தான் என்று இருக்கிற அத்துணை பேரையும் கொண்டாடுகிற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். மற்ற கட்சியெல்லாம் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துக்கு பிறந்தவனுக்கெல்லாம் குருஜா தூக்குற கேவலமான கட்சிகள் தொண்டர்கள் தான் இருக்காங்க. இன்னாருக்கு மகனாக பிறந்தான்றனாலே இன்னாருக்கு பெருமை. இந்த தேசத்துல பிறந்தான், அந்த தேசத்துக்காக வாழ்ந்தான் என்பதனால்தான் பிஜேபியில அவனுக்கு அந்த பெருமை கிடைக்குது.
எங்க அப்பா ஒன்னும் அரசியல்வாதி இல்லை, எங்க தாத்தனுக்கு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனாலும் இந்த மேடையில நான் ஒரு பொதுச் செயலாளர் உங்க முன்னால நிக்கிறேன். இந்த மேடையில இருக்கிற யாராக ஐயாவோ தாத்தாவோ முப்பாட்டனோ யாரும் அரசியல் இல்லை. இன்னாருக்கு மகனா பிறந்தான்றதுனால பிரவீன்குமார் தலைவனா அங்கே உட்காரல, மோகன்ராஜா தலைவரா இல்ல. இந்த மண்ணுக்காக வாழ்ந்தா மக்களுக்காக உழைத்தான் என்பதற்காக இவர்களெல்லாம் தலைவர்களாக மேடையில உட்கார்ந்திருக்கிறாங்க. சவால் விட்டு சொல்லுவேன், எந்த கட்சி இப்படி சொல்ல முடியும்? காங்கிரஸ் சொல்ல முடியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியுமா? உதயநிதியை துணை முதலமைச்சரா வச்சிருக்கிறிய, துணை முதலமைச்சரா இருக்கிற தகுதி இந்த நாட்டுல யாருக்குமே இல்லை. அந்த திமுக கட்சியில அவர் செய்த சாதனை நயன்தாராவோட நாலு டூயட் பாண்டார்ன்றதை தாண்டி என்ன சாதனை பண்ணார் அவரு? திமுக கட்சியில எத்தனை பேர் இருக்கிறாங்க? கனிமொழியை தாண்டி எம்பி ஆகிறதுக்கு இங்க யாருமே இல்லையா? உங்க குடும்பத்துல பிறந்தாங்கன்றதுனால துணை முதலமைச்சர், உங்க குடும்பத்துல பிறந்தாங்கன்றதுனால தலைவர். அண்ணாமலை தலைவராக இருக்கிறார், விலகுறாரு, அவரை மாத்த போறாங்க, மாத்த போறாங்க. பின்ன அடுத்த தலைவர் யார்? அடுத்த தலைவர் யார்? இவரா அவரா அப்படியா இப்படியா? ஊடகங்களுக்கு எத்தனை நாளைக்கு தீனி? என்கிட்ட கேட்ட அத்தனை மீடியாவுக்கு சொன்னேன், பிஜேபியில தான் அடுத்த தலைவர் யாருன்னு ஊடகங்கள் இப்படி எல்லாம் போட முடியும், பேச முடியும். ஏன்னா எங்க கட்சியில தான் யார் வேணாலும் தலைவரா வரலாம். யாரை தலைவராக அறிவித்தாலும் கட்சி யாரை அறிவிக்கிறதோ ஏற்றுக்கொள்கிற தொண்டர்கள் பிஜேபியில மட்டும்தானே உண்டு. உன் கட்சியில உன் திமுக அடுத்த தலைவர் யாருன்னு பேசுவேன் நீ? ஸ்டாலினுக்கு அப்புறம் அடுத்த திமுக தலைவர் யாருங்க சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா சொல்லுங்க, யாரு வருவா? உதயநிதி தான் வருவாரு. எப்படி தெரியுது உங்களுக்கு? மீடியா கேட்பாங்களா? போய் ஸ்டாலின் போய் மைக்க நீட்டி ஐயா உங்க காலத்துக்கு அப்புறம் யாருங்க தலைவர் கேட்பாங்களா? கேட்டுட்டா அவர் மீடியாவில் இருக்க முடியுமா? இப்ப அடுத்த கேள்வி கேட்கிறேன், உதயநிதிக்கு அப்புறம் அந்த கட்சியில யார் தலைவர்? முடிஞ்சு போச்சு, கான் போயிந்து சோலி முடிஞ்சு, அவ்வளவுதான். அப்ப இந்த ஊர்ல திமுக காரெல்லாம் போஸ்ட் ஓட்டுறான், பிளெக்ஸ் வைக்கிறான், அவன் எல்லாம் இருநூறு ரூபாய் வாங்கிட்டு கம்முன்னு வாயில பிளாஸ்டரி போட்டு ஒட்டி இருக்கணும். நீ அடிமையா வந்திருக்கிற பேச்சு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? அப்படிதான் இருக்கணும். நீ என் கட்சியில தான்டா உழைச்சவன் நான் தலைவனாக பேச முடியும், என் கட்சியில தான் பேச முடியும். நான் எந்த ஜாதி எந்த மதம், நோ டிஸ்கிரிமினேஷன். உழைக்கிறியா, உழைப்புக்கு மரியாதை பிஜேபியில உண்டு, உனக்கு அங்கீகாரம் உண்டு, உனக்கு உயர்வு உண்டு. மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு நகர சுத்தி தொழிலாளி, ஒரு ஸ்கெவஞ்சர் அம்மா மேயராக்கி அழகு பார்த்திருக்குங்க பிஜேபி. மேயர் மேயர் ஆகிறதுக்கு முதல் நாள் வரைக்கும் அந்த அம்மா தொழிலாளி, நகர சுத்தி தொழிலாளி, தூய்மை பணியாளர், கூட்டி பெருக்கிட்டு இருக்காங்க ஸ்ட்ரீட்டை. எந்த மாநகராட்சியின் தெருக்களை கூட்டி பெருக்கிட்டு இருந்தாங்களோ அதே மாநகராட்சியில மேயரா உட்கார வச்சு அழகு பார்த்திருக்கோம். உங்களை மாதிரி காசு வாங்கிட்டு கமிஷன் கொடுக்க உனக்கு பதவி எல்லாம் கிடையாதுங்க. எது அரசியல்? சாதாரண மக்களின் குரலாக ஒலிப்பதுதான் அரசியல். அந்த சாமானியரின் குரலாக ஒலித்தவர் தானே பாபா சாஹேப் அம்பேத்கர்.
அதனாலதான் அம்பேத்கரையும் கொண்டாடுறோம், அந்த சமுதாயத்தையும் கொண்டாடுறோம். இன்னைக்கு நம்ம நாட்டுல தீண்டாமை என்பது வேறும் வேரடி மண்ணும் இல்லாமல் அழிக்கப்பட வேண்டியது என்பதில் பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக நிற்கிற கட்சியாக இருக்கிறது. பிறப்பின் அடிப்படையில் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது, பாரபட்சம் இருக்கக்கூடாது. ஆயிரம் ஜாதிகள் நமக்குள் இருக்கலாம், ஆனால் அத்தனை ஜாதிகளையும் கடந்து நாம் இந்து என்ற இந்தியன் என்ற ஒருமைப்பாட்டு உணர்வுடன் நாம் இருக்கணும். ஜாதி இருக்கும், ஜாதியை ஒழிக்க சொல்லல, அதை கடந்து போங்கன்னு சொல்ற கட்சி பிஜேபி. ஜாதி அடையாளம் வேண்டும் தான், அது ஒரு பெருமை தான், வச்சுக்குவோம். ஆனால் அதையும் கடந்த ஒரு அடையாளம் இருக்கு, அதை நோக்கி நாம போகணும்னு சொல்றோம். இப்படி எல்லாம் சொல்லி இந்த தேசத்தின் வழியில நம்ம எல்லாம் உணர்வூட்டுற கட்சி எந்த கட்சி? பிஜேபி விட்டா யார் இருக்கா? பிஜேபி விட்டா யார் இருக்கா? தேசத்தை பத்தி நினைக்கிறதுக்கு நீ பிஜேபி விட்டா யார் இருக்கா? பயங்கரவாதிகள் வந்து இருபத்தெட்டு பேரை வச்சு சுட்டு கொன்னுட்டானேன்னு கவலைப்படுறோம், கவலைக்குரிய விஷயம்தான். ஆனால் அந்த கவலையில கூட நமக்கு ஒரு சின்ன ஆறுதல் என்ன தெரியுமா? இப்படிப்பட்ட பயங்கரவாத தாக்குதல் நடக்கும் போது சிங்கம் மாதிரி ஒரு பிரதமர், தேசபக்தியோட பிரதமர் மோடி அமர்ந்திருக்கிறார் என்கிற ஆறுதல் நமக்கு இருக்கு. இதே இடத்துல மன்மோகன் சிங் இருந்திருந்தாருன்னா இன்னும் பயம் அதிகமா இருக்கும். குண்டு வெடிச்சுதா? காங்கிரஸ் ஆட்சியில பத்து வருஷம் எத்தனை குண்டு? டிஃபன் பாக்ஸ் குண்டு, ஸ்கூட்டர் குண்டு, எப்படி எல்லாம் பேர் வச்சான். ஸ்கூட்டர் குண்டு வெடித்தது, டிஃபன் பாக்ஸ் குண்டு வெடித்தது, தெர்மோ பிளாஸ்க்ல இருந்து குண்டு வெடித்தது, ஃப்ரிட்ஜில் வச்ச குண்டு வெடிச்சது, நாடு பூரா. இன்னைக்கு எங்க குண்டு வெடிக்குது? ஒரு குண்டு வச்சா அவன் ரெண்டு குண்டை எடுப்பேன்னு சொல்ற ஒருத்தர் ஹோம் மினிஸ்டர் இருக்காரு, அமித்ஷா. அமித்ஷா வந்தாலும் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, நாங்கள் மிசாவையே பார்த்தவர்கள் ஐயா ஸ்டாலின். மிசாவை பார்த்திருப்பீங்க, என்ன நீங்க அமித்ஷா முழுசா பார்க்கல. எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது சவால் விடுறவர். நாங்க என்ன செய்யணும்னு சொன்னோமா? அவராவும் ஏய் அடிப்பே அங்க ஒப்பம் மவனே, நான் ஆம்பளை சிங்கம் தான். பல சினிமால ஒரு ஹீரோ சொல்லுவாங்க, நகைச்சுவை நடிகர், அடிப்போ நான் ஆம்பளை சிங்கம்டான்னு சொல்லிட்டே இருப்பார். காமெடியா ரோல் அவர். அது மாதிரி காமெடி சிஎம் ஆயிட்டார் அவர். அடிப்பையோ அமித்ஷா நான் ஆம்பளை சிங்கம்னு சொல்லிட்டே இருப்பார். அமித்ஷா எங்க அடிக்கிறேன்னு சொல்ல, ஒண்ணுமே சொல்லலையே. நீங்களும் நான் மோதி பார்க்க தயாருங்கிறீங்க, யார் வந்தாலும் சந்திக்க தயாருங்கிறீங்க, அமித்ஷா வந்தாலும் சந்திக்க தயாருங்கிறீங்க. என்ன ஆச்சுன்னு தெரியல. அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணின்னு சொன்ன உடனே அங்க ஜண்டி வந்துருச்சு, அறிவாலயத்துல பயம் வந்துருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எழுதி வச்சுக்கோங்க, திமுக ஆட்சி தமிழ்நாட்டுல இருக்காது. இதே செய்யூர்ல எழுதி வச்சுக்கோங்க, தாமரை எம்எல்ஏ இந்த தொகுதியில இருந்து போக போறார் சட்டமன்றத்தில், போவாரு, உறுதியா நடக்கும். அப்ப ஒரு எழுச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. அதனால திமுக பயம் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது ரெண்டாயிரம் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க.
ஒரு கோடி பேர் கொடுக்குறவங்களுக்கு ரெண்டு கோடி பேர் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. பொங்கல் பரிசை வாரி கொடுக்கலாமான்னு யோசிக்கிறாங்க. என்னமோ யோசிக்கிறான். அந்த அக்கா மார் ஓட்டெல்லாம் எப்படி வாங்குறது? எல்லா அக்காவும் தெளிவா இருக்கு. எனக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு எங்க வீட்டுக்காரர் பத்தாயிரம் ரூபாய் குடிக்க வைக்கிற அரசாங்கம் எனக்கு வேண்டாங்குது. அக்காவுக்கு ஆயிரம் ரூபாய் கொடு, மச்சாங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பிடுங்குன்ற ஆட்சி நமக்கு வேணுமா? டாஸ்மாக்ல வேண்டான்ற இடத்துக்கு வந்திருக்காங்க மக்கள். அதனால இன்னும் ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு நண்பர்களே. இரவு பகல் பார்க்காம வேலை செய்யணும். நமக்கு ஒரு நல்ல தருணம் இது. வலிமையான கூட்டணியை நாம் அமைக்கப் போகிறோம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நான் பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன், இலையும் மலரும் சேர்ந்து மலரும், உதய உதய சூரியன் சோர்ந்து விழும்னு சொல்லியிருக்கேன். இலை இலையும் மலரும் சேர்ந்து எழும், உதய சூரியன் சோர்ந்து விழும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கும். அது செய்யூர்ல நடக்கும். இந்த செய்யூர்ல வெற்றி விழாவுக்கு நானே வரப்போறேன். நாம வெற்றி பெற காத்திருக்கிறோம், வெற்றி பெற போறோம். மக்கள் நமக்கு வாக்களிக்க காத்திருக்கிறார்கள். ஆனால் நாம போய் மக்களை சந்திக்கணும். தீவிரமான மக்கள் சந்திப்பு இயக்கம் நடத்தணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் போகணும், ஒவ்வொரு வீதிக்கும் போகணும், ஒவ்வொரு வாக்காளர் மனசிலும் நாம இடம் பிடிக்கணும். அதை நோக்கி நாம் பணியாற்ற வேண்டும். அதற்கு அண்ணல் அம்பேத்கரது ஆன்மா மேலிருந்து நமக்கு எப்போதும் ஆசி புரிந்து கொண்டிருக்கும். அவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள். உங்களுக்கும்.